ஹலோ கைஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்லேயே பாட்டு வந்துருப்பீங்க, பனங்கிழங்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் பனங்கிழங்கு கொட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த இது இலையே வந்துருச்சுன்னு கொஞ்சம் நாளாயிடுச்சு கைஸ் எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா இது போட்டிருந்தோம். ஒரு 5-6 அடிக்கட்ட அகலமாக நல்லா நிறையா போட்டிருந்தோம் கைஸ். ஒரு 3 மூட்டை கிட்ட பனங்கொட்டையெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த இலையெல்லாம் வந்துருச்சு. அந்த பனங்கொட்டையிலேருந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு கைஸ். அப்புறம் பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு ஓரமாக வரலான்னு சைடுலேருந்து தோண்டி எடுக்க ஆரம்பித்தோம். தோண்டி எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஓரமாக குழியாட்ட ஃபஸ்ட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு இருந்தது. எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு கிழங்கு எடுத்தாச்சு கைஸ். சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. ஃபஸ்ட்டு கிழங்கு எடுத்தாச்சு கைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தோண்டி அடுத்த கிழங்குலாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்கிட்டு இருந்தால் அப்படியே அடுத்த கிழங்கு ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது வந்துருச்சு, எல்லாம் கொஞ்சம் இலை வந்துருச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கைஸ் எடுக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த கிழங்கு எடுத்தாச்சு. அடுத்து அப்படியே வரிசையாக நம்ம நண்பர் ஒவ்வொரு கிழங்கு எடுத்து கொடுத்தாப்புல, நம்ம அப்படியே வீடியோ பிடிச்சிட்டு கொடுத்தாப்புல எடுத்து எடுத்து வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டோம் கைஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த கொட்டையும். இதோட கடைசியில் அந்த கொட்டையெல்லாம் அறுத்துருவோம் கைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கிழங்கு இதில் பார்த்திங்கன்னா தெரியும், மண்ணில் அப்படியே உள்ளே படர்ந்துருக்கு. நம்ம வந்து அப்படியே ஓரமாக வெட்டி வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும் கைஸ். நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தான் அந்த ஓரமாக எப்படி மண்ணுக்குள்ளே இருக்குன்னு. அதெல்லாம் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பிடுங்கி எடுத்துடலாம் கைஸ். இதுதான் கைஸ் பனங்கிழங்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. சாம்பிள்ஸ் உண்மையாலுமே இதில் நார் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது கைஸ். இதெல்லாம் நீங்களும் இதே மாதிரி பண்ணலாம். எப்படி போகிறேன்னு அடுத்த வீடியோவில் இன்னொருக்கா சொல்கிறேன். ஒவ்வொன்றா நான் நண்பர்கிட்ட எடுத்து எடுத்து கொடுத்தாரு கைஸ். நிறையா கிழங்கு இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி பாதி தான் எடுத்தோம் கைஸ். ஒவ்வொன்றா மண்ணுக்குள்ளே நிறைய இருந்து அப்படியே மண்ணுக்குள்ளேருந்து பிடுங்கி பிடுங்கி எடுத்தாரு. நம்ம அப்படியே வீடியோ பிடிச்சிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம் கைஸ். எனக்கே இதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்குள்ளே இன்றைக்கி நிறையா கிழங்கு எடுத்துட்டோம். வேக வேகமாக நிறையா கிழங்கு அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்தாப்புல. பாருங்க கைஸ் எவ்வளோ இருக்குன்னு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அருவாளை தீட்டிக்கிட்டு, எதுக்கு தீட்டாருன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இவர் வேகமாக அருவாளை தீட்டிட்டு யாரையா வெட்டுற மாதிரி வேகமாக போவாப்புல. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பனங்கொட்டையும் கிழங்குலாம் இருக்கும் தனியாக பிரிக்கிறக்காக இருக்கிறக்காக சலு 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 சலுன்னு வேக வேகமாக எடுத்து எடுத்து போட்டிருப்பாரு கைஸ். அடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கிழங்கு. எவ்வளோ கிழங்கு பாருங்க கைஸ், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. சுட்டு சாப்பிட்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கிழங்கு கைஸ், கையிலேயே பிடிக்க முடியல, பாதி தான் எடுத்தேன். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.